Hello from the Melody team. Hello from the Melody team.
G7 மாநாட்டில் கலந்து கொள்ள சென்ற பிரதமர் மோடியுடன் இத்தாலிய பிரதமர் Giorgia melony எடுத்துக்கொண்ட செல்ஃபி இணையத்தில் வைரலாகி வருகிறது. 50வது G7 உச்சி மாநாடு இத்தாலியின் அபுலியா நகரில் நடந்து வரும் நிலையில் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார் பிரதமர் Narendra Modi. மாநாட்டின் போது பிரதமர் மோடியுடன் இத்தாலிய பிரதமர் Giorgia melony எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. மேலும் வீடியோ ஒன்றை பகிர்ந்த மெலோனி மெலோனியிடம் இருந்து ஹலோ என்று கூற பின்னால் பிரதமர் மோடி சத்தமாக சிரித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். பிரதமர் மோடி மெலோனி செல்ஃபி வைரலாவது இது முதன்முறை அல்ல. முன்னதாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனியுடன் பிரதமர் மோடி எடுத்துக்கொண்ட செல்ஃபி பெரும் வரவேற்பை பெற்றது. மற்ற நாட்டு தலைவர்களுடன் இத்தாலிய பிரதமர் Giorgia melony அதிகாரபூர்வமாக நடந்து கொள்ளும் நிலையில் அவர் பிரதமர் மோடியுடன் மட்டும் நீண்ட நாள் நெருங்கிய நண்பரை போல பழகுவது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகிறது.